கொத்து கொத்தாக ஆடைகளின்றி புதைக்கப்பட்ட தமிழர்கள் செம்மணியில் வெளியாகும் அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமாக கைதிகள் விடுதலை. மீனவர்கள் மத்தியில் இடம்பெற்ற முறுகலை தொடர்ந்து வாடிக்கு தீ வைப்பு. யுத்த காலத்திலேயே இ பி டி பி அலுவலகத்துக்கு சென்றுள்ளேன் சி வி கே சிவஞானம். மன்னாரில் சிந்துஜா, வேணுஜா ஆகியோரின் மரணத்துக்கு நீதி கோரி போராடிய மூவர் கைது. மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் ரஞ்சன் ஜெயலால். காகேசன் துறையில் புதிய எரிபொருள் களஞ்சிய சாலை அங்குரார்ப்பணம். அரசியலுக்காக விடுதலை புலிகளை பயன்படுத்தும் அர்ஜுனா எம்பி சாடும் சரத் வீரசேகர. ரணிலின் வெளிநாட்டு பயணமும் விளம்பரங்களும் அம்பலமாகும் பின்புலம். தனியார் காணியில் இருந்து மீட்கப்பட்ட துப்பாக்கிகள். சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிப்பு விளக்கம் அளித்த சுங்க திணைக்களம். மூவாயிரம் ராணுவ வீரர்கள் கைது. யாழில் தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தை குழப்ப தெற்கில் இருந்து மக்களை அழைத்து வர திட்டம். யாழில் முப்பத்து ஐந்து வருடங்களுக்கு பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட சேவை. செம்மணி சித்துப்பாத்தியில் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித உடலங்களுக்கு அருகில் எந்தவொரு ஆடைகளும் அணிகலன்களும் அடையாளம் காணப்படவில்லை என சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்த வழக்கு தொடர்பான பிரதேசத்தை சந்தேகத்திற்குரிய மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துவதற்கு சட்டத்தரணிகளினால் விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. இதற்கிணங்க நீதிமன்றத்தால் குறிக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினமன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் ஒரு தொகுதி கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டவர்களில் நிதி மோசடி குற்ற செயலுடன் தொடர்புடைய அதுல என்பவர் விடுதலை செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் மீனவர்கள் மத்தியில் இடம்பெற்ற முறுகலை தொடர்ந்து நேற்று இரவு கரைவலை வாடியொன்றுக்கு விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், செம்பியன்பற்று பகுதியில் உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த பகுதியில் உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்து வந்தவர்களை அகற்றும் செயற்பாடுகளில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். இந்த நடவடிக்கையின் போது மீனவர்களிடையே முறுகல் நிலையும் ஏற்பட்டிருந்ததை தொடர்ந்து நேற்றைய தினம் இரவு செம்பியன்பற்று பகுதியில் உள்ள கரைவலை வாடியொன்றுக்கு விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு லட்சம் பெறுமதியான கடல் தொழில் உபகரணங்கள் முற்றாக நாசமாக்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இல்லை, திரும்ப வந்து இந்த போட்டில் இருந்தது கடலை தள்ளி விட்டாங்க. இப்போ வந்து நான் காலை வாக்குக்க என் பாடியில் எரிஞ்சிட்டு ரெண்டு லட்சம் ரூபா சாமானில் எரிஞ்சிட்டு, ஆனால் இது யார் செய்தது எவர் செய்தது மீடியாவுக்கு நாங்கள் அன்றைக்கு இந்த கருவறை பிரதேசத்தில் இந்த டிராக்டர் வலை வளைக்கிறதுக்காக நாங்களும் எங்களுக்கு டமௌண்ட் எடுக்கிறதுக்காக தான் நான் போராடணும் ஒழிய அதில் போய் தான் நான் இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அந்த கடவுளை போல நான் காலம் பின்னர முறை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் உழைப்பேன். கா வெயில் அண்டு இல்லாமல் நான் உழைச்சி கொண்டு நான் அதுக்காக தான் நான் போராடி முகம் கொடுத்தனாலேயே மற்றபடி எனக்கு ஊராக்குள்ளேயோ மக்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு என்னோட பிரச்சனைடா என்னோட கழிச்சிருக்கணும், என் பாடியை கொடுத்தோம், தொழிலாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டில் நிற்கிறேன். ஆனால் இந்த மீடியாக்காரர் உலகம் முழுக்க இதை காட்டணும்.
ரெண்டு மூன்று நாளாக பிறகுதான் இந்த வாடி எரிக்கப்பட்டிருக்குது. ஏன் அவன் எரிச்சு எரிச்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், நான் அந்த மீடியாவில் வந்து லஞ்சம் கேட்டுட்டேன்னு சொன்னதுக்கு அவரை நான் சொல்லி போட்டிருந்ததுக்காண்டி இவள் வந்து இந்த வாடியை எரிச்சிருக்கிறான். எந்த வாடி ஏன் எரிக்கணும் இவ? அதுக்குள்ள ரெண்டு லட்சம் ரூபா பொறுமதியான சாமான் இருக்குது. நான் இங்கே இப்போ போய் போலீஸில் போய் கேஸ் போட்டுட்டு வந்தேன். இன்று அவைக்கு எதிராக தான் நான் என்ட்ரி போட்டுட்டு வந்திருக்கிறேன். ஆ இப்போ நான் அந்த தொழிலை செய்யவில்லை. நான் மீடியாவில் அவர்களுக்காண்டி நியாயத்தை தான் நான் கதைச்சினான் ஒழிய எந்த ஒரு நான் அநியாயத்தை நான் கதைக்கவில்லை. அப்போ அவன் என்னத்துக்காண்டி செய்யாத எந்த தொழிலை வந்து இவன் வந்து எரிக்கணும்? என்ன காரணம் எரிக்கிறதுக்கு? ஆ நீங்களை வந்து அன்றைக்கு நான் முதலாம் கிளீன் பண்ணி போட்டு வச்சுட்டு போனான். ஒரு மடி உண்டு, ஒரு செலவாய் உண்டு, மற்றது பன்னெண்டு ரூபா கம்பம். அதுவும் புது கம்பம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு வேண்டினான் ஒரு கம்பம் மட்டும். புது கம்பம் பன்னெண்டு ரூபா. மற்ற கூடைகள், எங்களோட மீன் எழுதலான்ற கூடைகள், உருவாய்க்கள், படங்கள்லாம் இதுக்க வச்சு அந்த ஒரு பெரிய ஒரு படங்கால அப்படியே மூடி விட்டுது. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே நான் வந்து பார்த்துட்டு எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு எரியல் பட்டதோடு நான் எல்லாம் பார்த்துட்டு போனேன். இவ்வளோ தான் இந்த வாடி கிடந்த சாமான்.
நான் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலேயே மூன்று தரம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்துக்கு சென்று சந்திப்புகளை நடத்தியவுடன் சி வி கே சிவஞானம் சர்ச்சைகளுக்கு பதில் வழங்கியுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற மகப்பேறு சிகிச்சைகளின் பொழுது மரணமடைந்த சிந்துஜா மற்றும் பட்டி தோட்டத்தை சேர்ந்த வேணுஜா மற்றும் அவரின் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி இடம்பெற்ற போராட்டத்தில் பொதுமக்கள் சார்பாக முன்னின்று போராடியவர்கள் மூவர் இன்றைய தினம் மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக சட்டவிரோதமாக பொதுமக்களை ஒன்று கூட்டியமை மற்றும் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட பல பிரிவுகளில் சம்பந்தப்பட்ட மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக பொது அழைப்பின் பெயரில் ஒன்று கூடிய பொதுமக்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெறும் பல்வேறு சீர்கேடுகளுக்கு எதிராக அமைதியான போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்களின் கோரிக்கை தொடர்பில் பல்வேறு வாக்குறுதிகளை அதிகாரிகளால் வழங்கப்பட்ட போதிலும் அதை ஏற்க மறுத்து சில போராட்டக்காரர்களினால் போராட்டம் வன்முறையாக மாற்றமடைந்தது. இந்த நிலையில் விதிகளை மறைத்தும் டயர்களை கொளுத்தியும் போராட்டக்காரர்கள் சிலர் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்த நிலையில் போராட்டத்தில் சில விசமிகள் புகுந்து போலீசார் மீதும் வைத்தியசாலை மீதும் கல்வீச்சுக்களை மேற்கொண்டு போராட்டத்தை திசை திருப்பியிருந்தனர். இவ்வாறான நிலையில் போராட்டம் இறுதியில் சுமூகமான நிலையில் நிறைவடைந்த போதிலும் மக்கள் சார்பாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவரை பல மாதங்கள் கழித்து மன்னார் போலீசார் இன்றைய தினம் கைது செய்துள்ளனர். சிந்துஜா மற்றும் வேணுஜாவின் மரணம் தொடர்பில் விசாரணைகள் இதுவரை முடிவுறுத்தப்படாத நிலையில் அவர்களுக்கு அவர்களின் குடும்பங்களுக்கு நீதி கிடைக்காத நிலையில் அவர்கள் சார்பாக போராடிய மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவரும் கடுவல நகரசபையின் நகர பிதாவுமான ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்துள்ளார். கடுவல பிரதேசத்தில் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்டணம் ஒரு தொகையினால் உயர்வடையும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மின்சார கட்டண அதிகரிப்புக்கு எதிராக தாம் குரல் கொடுத்ததாக குறிப்பிட்டார். எனினும் இந்த மின் கட்டண அதிகரிப்பு நாட்டுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று எனவும் மக்கள் அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஆறு மாத காலத்துக்குள் மின் கட்டண திருத்தம் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளனர். மின் கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் இரண்டு நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளது. கடந்த காலங்களில் மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பில் கடுமையான அதிருப்தியையும் எதிர்ப்பையும் வெளியிட்ட பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவராக ரஞ்சன் ஜெயலால் திகழ்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam Kankesanthurai பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் புதிய எரிபொருள் களஞ்சிய சாலை அங்குரார்ப்பண நிகழ்வு இன்றைய தினம் முற்பகல் பத்து முப்பது மணியளவில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இக்களஞ்சிய சாலை மூலம் எரிபொருள் விநியோகம் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த அங்குரார்ப்பண நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன், இளங்குமரன் மற்றும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இன்று அஹ், எங்களுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் குறிப்பிட்டது போன்று, எங்களுடைய அமைச்சர் ஜெயக்கொடி அவர்கள் குறிப்பிட்டது போன்று, எங்களுடைய உறுப்பினர் பவானந்தராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போன்று, உண்மையிலேயே இன்று எங்களுக்கு அல்லது எங்களுடைய பிரதேசத்திற்கு யாழ்ப்பாணத்துக்கு மிகவும் ஒரு முக்கியமான நாளாகும். பிமல் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது சொன்னார்கள் அவர்கள், அதாவது அஹ், எண்ணெய் என்பது எரிபொருள் என்பது சக்தி அல்லது வலு. அப்போ அந்த சக்தியை எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றோம் என்று. அப்போ அந்த வகையில் இருபத்தொம்போது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் அஹ், ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நம்ம ஆரம்பித்திருக்கின்றோம். அப்போ அந்த நடவடிக்கைகளை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது, வேறு எதுவுமல்ல, அஹ், இந்த காங்கேசன் துறை பிரதேசத்தில் பெரிய ஒரு தொழிற்பேட்டை ஒன்று உருவாகப் போகின்றது. அப்போ அந்த தெ- தொழிற்பேட்டைக்கு தேவையான அடிக்கட்டுமான அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அப்போ அந்த வேலை நிமித்தமாக அதில் விசேடமாக எங்களுக்கு எரிபொருள் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இது நாள் வரைக்கும் நாங்கள் கொழும்பையே நம்பி வாழ்கின்ற அஹ், ஒரு சூழல் அல்லது எரிபொருளுக்கு எங்களுக்கு இருந்தது. அதற்கு அதை நான் இப்போ இப்பொழுது இன்றையிலிருந்து எங்களுக்கு உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்குரிய அஹ், வளங்களை களஞ்சியப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் இதை களஞ்சியப்படுத்துவதற்கும் எதிர்வரும் காலங்களில் அந்த களஞ்சியத்திற்கு நேரடியாக ரயில் மூலமாகவே எ- எ- எரிபொருளை கொண்டு வந்து நிரப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போல் எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற இண்டஸ்ட்ரியல் சோன், அதற்கும் இந்த எங்களுடைய ம், ரயில் பாதையை ம், விஸ்தரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, ம், பிமல் அவர்கள் கடைசியாக குறிப்பிட்டார்கள், இங்கு இருக்கும் வருகை தந்திருக்கின்ற எரிசக்தி வலுசக்தி அமைச்சர் அஹ், அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டார். அமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, அது மாத்திரமல்ல எங்களுடைய அஹ், பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ராஜகருணா அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கட்டாயமாக எங்களுடைய பிரதேசத்துக்கு வாருங்கள், யாழ்ப்பாணத்துக்கு வாருங்கள். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் அதாவது யாழ்ப்பாண நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வெளியே செல்லுகின்ற போது இன்னமும் பல கிராமங்கள், பல தீவுகளில் பெட்ரோல் செட் இல்லாத எரிபொருள் இல்லாத, வீதிகள் இல்லாத, வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அதே போன்று தான் எங்கள் கொழும்பு நகரம் என்பது முன்னேறிய நகரமாக இருக்கின்ற பொழுதும் அதற்கு அங்காலை நாங்கள் அவிசாவலை தொட்டு பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய யாழ் மாவட்டமும் யாழ் மாவட்ட யாழ் நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் ஏனைய பிரதேசங்கள், விசேடமாக நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களுக்கு எரிபொருள் நிலையமே இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் அவைகளையும் தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள். எங்களுக்கு விசேடமாக நீங்கள் நாடு தழுவிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவது இல்லை என்ற கூற்றை மாற்றி எங்களுடைய பிரதேசத்திற்கு தேவையான அளவு எரிபொருள் நிலையங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுங்கள் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க நாங்களும் கூட இறுதியாக இங்கு இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமில்லை, ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தை உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான அத்தியாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக அனைத்து மக்களும் ஒன்று சேருங்கள், அதற்கான ஆதரவுகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு நல்கிய ஒத்துழைப்புக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
இன்றைய தினம் எமது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பொன்னான தினம் என்று கூறலாம். ஏனெனில் எமது அரசாங்கத்தின் ஒரு முயற்சியாக இந்த காங்கேசன்துறையிலே சுமார் இருபத்தொன்பது அல்ல முப்பது வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு சேமிப்பு தாங்கிகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் சுமார் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது வந்து எல்லோருக்கும் இந்த இவ்வளவு காலமும் நாங்கள் பிற இடங்களில் இருந்துதான் எமது தேவைக்கரிய எரிபொருளை பெற்றுக்கொண்டிருந்தோம். இனி இங்கிருந்தே விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று பக்கம் நமது அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை இப்பொழுது மிக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு பகுதி. கடல் மார்க்கமாகவும் சரி, ஆகாய மார்க்கமாகவும் சரி, போகிறத மார்க்கமாகவும் சரி, வீதியாகவும் கூட இலங்கையின் எல்லா பாகத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வலிகாமம் வடக்கின் காங்கேசன்துறையிலே இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் தாங்கிகள் அமைக்கப்பட்டிருப்பது வடகாணானம் முழுவதற்குமே இங்கிருந்து எமது எரிபொருளை விநியோகிக்கக்கூடிய ஒரு தடையின்றி விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று முதல் வழங்கக்கூடிய இருக்கின்றது. எனவே இந்த சேவையை மக்கள் எல்லோருக்கும் வழங்குவதற்காக நமக்கு இதை செய்து தந்த எமது அரசாங்கத்துக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் போக்குவரத்து அமைச்சர் மற்றும் வேறுள்ள அமைச்சர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் மேலும் இந்த பகுதியை நாங்கள் அபிவிருத்தி செய்து மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வழங்க இருக்கின்றோம். உதாரணமாக இனி ரயில்வே பாதை ஊடாகத்தான் இங்கு பெட்ரோலியம் எடுத்து கொண்டு வர இருக்கின்றோம். அதோட காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு வேலையத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அதன் மூலம் இன்னும் பல சேவைகளும் வேலை வாய்ப்புகளும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும். எனவே அதற்காக உங்கள் எல்லோரையும் எங்களுக்கு ஆதரவு தந்து இதை சேவைகள் எடுத்து எடுத்து நடத்த ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விடுதலை புலிகளின் தலைவரை தமது தேசிய தலைவர் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்தி அளிப்பதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமநாதன் அர்ஜுனா விடுதலை புலிகள் அமைப்பினை தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட முன்னூறு கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கருத்துக்கள் மற்றும் செயல்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார். இது அரசியலமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ஜுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகின்றது. ஆனால் இது இனங்களுக்கு இடையில் சந்தேகத்தையும் முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும். முன்னூறு கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடம் இருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் உண்மைத்தன்மை என்னவென்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விரும்பிய அனைத்தையும் குறிப்பிட முடியாது. அர்ஜுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கும் உத்வேகம் அளிக்கும் வகையில் அமையும். நகத்தால் கிள்ளியெறிய வேண்டியதை கோடாரியால் வெட்டி வீழ்த்தும் நிலையை அரசாங்கம் உருவாக்கக்கூடாது. அர்ஜுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்புக்கு தடையாக அமையலாம். விடுதலை புலிகள் அமைப்பினை இவர் தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகின்றது என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உயர்மட்ட சர்வதேச உறவுகளை கொண்ட ஒருவராக நாட்டுக்கு தன்னை காட்டிக் கொள்கின்றார். இலங்கை அரசியலில் தன்னை விட அதிக சர்வதேச உறவுகளை கொண்டவர் யாரும் இல்லை என்று அவர் கூறுகின்றார். சர்வதேச அரசியலில் ஈடுபட்டுள்ள பிரபலமானவர்களை அவர் அடிக்கடி சந்தித்து பேசுகின்றார். எனினும் ரணிலின் இந்த பிரச்சாரம் ஒரு பொய் என்பதை கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ரணிலுக்கு அத்தகைய சர்வதேச உறவுகள் இல்லை என்றும் அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. ரணில் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இந்த சர்வதேச உறவுகள் என்று அழைக்கப்படுபவை நாட்டிற்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை என்பதற்கான உதாரணங்களையும் அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு ரணில் பல்வேறு நாடுகளில் உரை நிகழ்த்த பல சந்தர்ப்பங்களில் வெளிநாடு சென்றார். ஆனால் அவை ஒவ்வொன்றும் அந்த நாடுகளால் வழங்கப்பட்ட அழைப்புகள் அல்ல, மாறாக ரணிலால் செய்யப்பட்ட கோரிக்கைகள். ஒரு குறிப்பிட்ட நாட்டில் நடைபெறும் ஒரு மாநாடு குறித்து விசாரித்து முன்னாள் ஜனாதிபதியாக அதில் பங்கேற்க விண்ணப்பிப்பது ரணிலின் வழக்கம்.
கடந்த வாரம் இதேபோன்று ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளது. கடந்த வாரம் ரணிலின் சிங்கப்பூர் பயணத்தின் போது இது நடந்தது. இரண்டு காரணங்களின் அடிப்படையில் ரணில் இந்த பயணத்தை மேற்கொண்டார். அவற்றில் ஒன்று, முழு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இரண்டாவது, அங்குள்ள ஒரு தேசிய பல்கலைக்கழகத்தில் சொற்பொழிவாற்ற வேண்டும். இருப்பினும் ஒரு மாநாட்டில் சொற்பொழிவு ஆற்றுவதற்காக சிங்கப்பூர் செல்வதாக ரணில் தனக்கு நெருக்கமான ஊடகங்களில் தகவலை வெளியிட்டார். இருப்பினும் சிங்கப்பூரில் இருந்தபோது முன்னாள் சிங்கப்பூர் பிரதமர் சியாங் லூங்கை சந்திக்க ரணில் கடும் முயற்சி மேற்கொண்டார். இதற்காக சிங்கப்பூர் அதிகாரிகளிடம் தொடர்ந்தும் கோரிக்கைகளை விடுத்தார். இருப்பினும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இலங்கை ரணில் நாட்டில் தலைவராக இருந்தாலும் முன்னாள் பிரதமரை சந்திக்க அவருக்கு வாய்ப்பு வழங்க முடியாது என்று சிங்கப்பூர் அதிகாரிகள் கூறினார்கள். இது சர்வதேச நெறிமுறைகளை மீறுவதாக சிங்கப்பூர் அதிகாரிகளும் ரணிலிடம் தெரிவித்திருந்தனர். அதன்படி சிங்கப்பூர் முன்னாள் பிரதமரை நேரிலோ அல்லது வேறு வழிகளிலோ சந்திக்க ரணில் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் கடைசி தருணம் வரை ரணிலால் வெற்றி பெற முடியவில்லை. வவுனியா ரம்பைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் காணியில் இருந்து பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இரு துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த ஆயுதங்கள் இன்றைய தினம் காலை காவல்துறையினரால் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனியாரின் குறித்த காணியில் அதன் உரிமையாளர்களினால் அபிவிருத்தி பணிகளை செய்வதற்காக ஏசிபி இயந்திரம் மூலம் அகழப்பட்டுள்ளது. இதன்போது மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட இரண்டு டி ஐம்பது ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படும் நானூற்று ஐம்பது ரவைகள் தென்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வவுனியா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் ஆயுதங்களை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் இந்திய ராணுவத்தின் முகாம் ஒன்று இயங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களில் சட்டவிரோதமான அல்லது சந்தேகத்திற்கிடமான எதுவும் கொண்டு வரப்படவில்லை என இலங்கை சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கட தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து இலங்கை சுங்க திணைக்களம் இன்று நடத்திய விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு அவர் மேலும் கருத்துரைக்கையில், இறக்குமதி செய்யப்பட்ட இந்த கொள்கலன்களில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக், நூல் வகைகள், ரசாயன பொருட்கள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், விலங்குணவு, இயந்திர வகைகள், பூச்சிக்கொல்லிகள், சீமெந்து, இரும்பு குழாய்கள், உரம், பலகை போன்றவைதான் இருந்தன. இந்த கொள்கலன்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டவை. இது தவிர Indonesia, Hong Kong, Singapore, Malaysia, Switzerland, தென்கொரியா, ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற நாடுகளிலிருந்தும் இந்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் போது நாங்கள் பின்பற்றிய நடைமுறைகளால் இறக்குமதியாளர்கள் சுங்கத்துக்கு அறிவித்த பொருட்கள் மட்டுமே இந்த கொள்கலன்களில் இருந்தன என நாங்கள் நம்புகின்றோம். இந்த பொருட்களை விடுவிக்கும் இறக்குமதி ஆவணங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பின்னரே இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டன. கடந்த காலத்தில் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருந்தன.
ஆயுதங்கள் இருக்கலாம், தங்கம் இருக்கலாம் அல்லது போதைப் பொருள் இருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் நாங்கள் பின்பற்றிய இந்த நடைமுறைகளால் அவை இந்த கொள்கலன்களில் எதுவும் இல்லை என்ற நம்பிக்கையுடன் கூற முடியும். எவ்வாறாயினும் இது தொடர்பாக பெரும் விவாதம் எழுந்துள்ளதனால் இலங்கை சுங்க திணைக்களம் இதற்காக ஒரு பிந்தைய தணிக்கை நடத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக பிந்தைய முடிவு பிரிவு ஏற்கனவே தணிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் நிதியமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்ட உயர்மட்ட குழு ஒன்று இந்த முழு செயல்முறையையும் விசாரித்து வருகின்றது. சுங்க பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் இந்த குழுவிடம் சென்று விளக்கங்களை அளித்துள்ளனர். மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நாங்கள் விவரங்களை வழங்கியுள்ளோம். எனவே எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் செயல்முறையில் எந்த ஒரு மூன்றாம் தரப்பிடமிருந்தும் உத்தரவு அல்லது அழுத்தம் எதுவும் ஏற்படவில்லை. அதை நான் உறுதியாக கூற முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர். விடுமுறைகளில் சென்று பணிக்கு திரும்பாத ஆயுத படைகளைச் சேர்ந்த சுமார் மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தற்போது வரையிலான காலகட்டத்தில் முப்படைகளும் போலீசாரும் இணைந்து நடத்திய ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்படி தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒரு பேர் இலங்கை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் எனவும், விடுமுறையில் சென்று திரும்பாதவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் மூலம் ராணுவ விதிமுறைகளை அமுல்படுத்துவதையும் ஆயுதப்படைகளுக்குள் ஒழுக்கத்தை உறுதி செய்வதையும் இந்த கைது நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது. பொற்பதி அறிவாலயம் மண்டபத்தில் கட்சியின் உப செயலாளர் வி மணிவண்ணன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். அத்தோடு அக்கட்சியின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கான கலந்துரையாடலும் நடைபெற்றது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திசவிகாரை காணிகள் மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்காகவே தெற்கிலிருந்து பெரும்பான்மை இனத்தவர்களை அழைத்து போராட்டம் செய்ய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து யாருக்கும் தெரியாமல் கட்டப்பட்ட விகாரை காணிகளை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக மக்களின் ஆதரவோடு இரண்டு வருடங்களுக்கு மேலாக போராடி வருகின்றோம். அபிவிருத்தி குழு கூட்டங்களில் குறித்த விகாரை தொடர்பாக பலமுறை பேசியுள்ள நிலையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டது சட்டவிரோதம் என பலரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இவ்வாறான ஒரு நிலையில் எதிர்வரும் பத்தாம் தேதி போயா தினத்திலும் திச விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளை மக்களிடமே வழங்குமாறு கோரி போராட்டம் இடம்பெற உள்ள நிலையில் அதனை குழப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதாவது சட்ட ரீதியாக குறித்த காணிகள் அந்த மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்கு தெற்கில் இயங்கும் சில சக்திகளின் ஏற்பாட்டில் நமக்கு எதிராகவும் விகாரைக்கு ஆதரவாகவும் போராட்டம் இடம்பெற உள்ளதாக அறிகின்றோம். ஆகவே எதிர்வரும் பத்தாம் தேதி இடம்பெறவுள்ள தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தை திசை திருப்பும் போராட்டத்தை முறியடிக்க கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் ஒன்று திரண்டு வருமாறு அவர் மேலும் தெரிவித்தார்.
காங்கேசன்துறை வரையிலான புகையிரத பொதிகள் சேவைகள் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் மின்சாரம் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி ஆகியோர் யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் விஜயம் செய்து குறித்த சேவையை ஆரம்பித்து வைத்தனர். அதேவேளை புகையிரத நிலையத்தில் நூலகம் ஒன்றினையும் அங்குரார்ப்பணம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து புகையிரத நிலைய வளாகத்தில் மரக்கன்றுகளையும் நாட்டி வைத்தனர். இந்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோரும் தேசிய மக்கள் சக்தியின் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.